வணக்கம், ராஜேஸ்வரி நரேன் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இப்போ மக்கள் உள்ளத்தில் நிறைந்திருக்கும் சமயபுரம் மாரியம்மன், என் உள்ளத்தில் நிறைந்திருக்கும் சமயபுரம் மாரியம்மன். இந்த வரலாறு குறிப்பிலேருந்து இந்த அம்மா சமயபுரம் மாரியம்மன் எப்படி தோணுனாங்கன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஜமதக்னி முனிவர் ஒருத்தர் இருந்தார். அவர் ரேணுகா தேவின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க வந்து இளவரசி. அவங்கள திருமணம் செஞ்சு கொடுத்தா அவங்க தகப்பனார் அரசன்ட்டு கேட்குறாரு, உன்னுடைய மகளை வந்து எனக்கு திருமணம் செஞ்சு கொடு அப்படின்னு கேட்குறாரு. அவங்க என்ன பண்றாங்க, திருமணம் செஞ்சு கொடுக்கலைன்னா அந்த மக்களால அவங்களுக்கு வந்து சிரமம் உண்டாகும் பயந்துட்டு திருமணம் செஞ்சு கொடுக்குறாரு. அவங்களும் அவங்களோட அந்த முனிவரோட இணைந்து 5 குழந்தைக்கு தாயாகி ஆசிரமத்துல இருந்து நல்ல நல்வாழ்க்கை நடந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வரம் வாங்குறாங்க இந்த அம்மா. இவங்க களிமண்ணில் அவங்க வந்து பானை செஞ்சிருவாங்க. அப்படி பானை செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படியே நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நாள் வான ஊர்தியில ஒரு கந்தர்வ மன்னன் போயிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து அழகுல மயங்கிறாங்க. அழகுல மயங்குறோன்னா தன்னிலை மறந்து கொஞ்ச நேரம் அப்படி நின்றுட்டாங்க. உடனே சரி தன் நினைவு வந்த பிறகு ஐயோ இதை பார்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு சரின்னு சரி நினைவு வந்த பிறகு திரும்பி பானை செய்கிறாங்க. அவங்க பானை செஞ்சா பானை வரலை. உடனே என்ன செய்யணும்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு அவங்க ஆத்தங்கரையிலே நின்னுறாங்க. அடுத்த நிலைக்கு போக அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜமதக்னி முனிவர் வந்து தன் மனைவி தண்ணி எடுக்க போனா ஆளை காணமேன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது அவர் ஞான திருஷ்டியில பாக்குறாரு. அப்போ இந்த மாதிரி நடந்தது நினைச்சிட்டு உடனே தன்னுடைய 4 மகன்களையும் கூப்பிட்டு நீ போய் தாயை வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது என் தாயை நான் வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த 4 பேர்த்தையும் எரிச்சுறாரு அவரு. 5வது மகன் பரசுராமன். பரசுராமரை கூப்பிட்டு, பரசுராம நீ போய் தாய் வந்து நடந்து வரத சொல்லி தாயை நீ வெட்டிட்டு வா, நான் அப்படியே போறேன் தாயேன்னு சண்டையேன்னு சொல்லிட்டு போய் தாயை போய் வெட்ட போறாரு. அப்போ வந்து இந்த அம்மா ஆற்றங்கரையில இருக்கும்போது ரொம்ப மன கஷ்டம் இருக்கும்போது வெட்டியா மனைவி வந்து ஏமா இங்க இருக்க வாமா வீட்டுக்கு போலான்ட்டு கூட்டிட்டு போறாங்க. அங்க அடைக்கலம் கொட்டு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் என்ன பண்றாங்க, பரசுராமன் உன்னை வெட்ட வராருன்னு சொல்லி அவங்க தாயிட்ட சொல்லும் போது பேசாம இருந்தாங்க. அப்ப நேரம் அங்க வெட்டியா மனைவி கிட்ட வராரு பரசுராமன் வந்து இந்த மாதிரி தாயை வெட்டக்கூடாதுப்பான்னு சொல்லும் போது அதெல்லாம் நீ வெட்டிட்டு தான் உன் தாயை வெட்டணும்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க, வெட்டி விடுறாரு இவரு. சொன்னோன்னே வெட்டியா மனைவி வந்து வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு தாயை வெட்டிட்டு நேரா தந்தைகிட்ட வராரு. அப்பா தகப்பன்ட்ட சொல்றாரு, இந்த மாதிரி தாயை நான் வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி உனக்கு என்ன வர வேணும்பா அப்படின்னு சொல்லும்போது, என் தமையனாரும் என் தாயும் மறுபடியும் நான் உயிரோட பார்க்கணும்னு சொல்ல அப்படியே செய்யறேன்னு சொல்லிட்டு கமண்டத்துல நீர் எடுத்துட்டு போய் உன் தமையனார் மேலையும் உன் தாய் மேலையும் நீ தெளிச்சேன்னா அவங்க உயிர் பெற்று வருவாங்கன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தமையனா வந்து உயிர் தெளிச்சுட்டாரு. தாய்கிட்ட போறாங்க. அந்த தாயை காப்பாத்துற ஒரு விருப்பத்துல வெட்டியா மனைவி உடம்புல போய் அவங்களோட தாயோட தலையை வச்சுறாங்க. தாயுடைய உடம்புல போய் அந்த வெட்டியா மனைவியுடைய தலையை வச்சுறாங்க. மாற்றி வச்சுட்டு தண்ணி தெளிச்சுறாரு. மாறுபட்ட உருவத்தை ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்புறம் என்ன மனசு ரொம்ப திருப்பி ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு காட்டுக்கு தவம் இறக்க போயிடுறாரு. இந்த அம்மா மறுபடியும் ஆசிரமத்துல இருந்து வேண்டாம் வெறுப்பா ஏற்றுக்கல. அவரா இருந்தாலும் அந்த ஆசிரமத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆசிரமத்துக்கு கார்த்தவீரிய அர்ஜுனன் ஒரு ராஜா வராரு. அந்த படையில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு உணவு அளிக்கிறாரு. அப்போ ராஜா கேட்கிறாரு, அந்த முனிவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி எப்படி வந்து இவ்வளவு பேத்துக்கு உணவு அளிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி எனக்கு என்கிட்ட வந்து காமதேனு இருக்குது, காமதேனுல அதுதான் வந்து எனக்கு எல்லாம் கொடுத்துச்சுன்னு சொல்லும் போது அந்த காமதேனுவை இவருக்கு தெரியாம திருடிட்டு போயிடுறாரு அரண்மனைக்கு. உடனே காட்டுலக்கு போனவங்க பரசுராமர் இங்க ஆசிரமம் போகும்போது காமதேனு இல்லைன்னு சொல்லிட்டு அங்க அரண்மனைக்கு போய் காட்டு அர்ஜுனனை கொன்னுட்டு காமதேனை தூக்கிட்டு வந்துடுறாரு. இப்படி இருக்கும்போது அந்த அரசனை கொன்னுட்டா அவங்க ரெண்டு மகனுங்களும் என்ன பண்றாங்க, பரசுராமன் காட்டுக்கு போன பிறகு வந்து ஜமதக்னி முனிவரை வெட்டிடுறாரு. வெட்டிட்டு போயிடுறாங்க. உடனே திரும்ப மறுபடியும் காட்டிலும் வந்த பரசுராமன் தன் தகப்பனார் வெட்டப்பட்டிருக்கும் போது உடனே அரண்மனைக்கு போய் ரெண்டு மகனுமே வெட்டிடுறாரு. அப்ப தாய் தன் தகப்பனார் முகத்தை பார்த்து அழுதுட்டு 21 முறை அவங்க வந்து மார்பிள் அடிச்சுக்கிற போது 21 தலைமுறைக்கு அவங்க வம்சத்தை அறுத்துட்டு வெட்டிட்டு காட்டுக்கு போயிடுறாரு. காட்டுக்கு போனோடனே அவர் வந்து அந்த ரத்தம் பார்த்து ரத்த கோடாலியை பார்த்து மனசு வந்திருக்கும் போது ஞானத்துல பாக்குறாரு. இது ராமருடைய அவதாரம், ஆறாவது அவதாரம் நான் தான் தெரிஞ்சுட்டு இவர் அந்த துறவரம் இருந்து போய் பர்வத மலையில இன்னும் உயிரோ சிரஞ்சீவியா இருக்கிறான்னு சொல்ல கூறப்படுகிறது. இங்க வந்து ரேணுகா தேவி தன் கணவர் இறங்கின பிறகு உயிரோட இருக்க ஒரு உடன்கட்டை ஏறுறாங்க. உடன்கட்டை ஏறும்போது மழை, சரியான மழை வந்து வெள்ளம் வந்திருக்கும் போது அந்த தீயில அணைஞ்சிருது. அணைஞ்சு போன பிறகு இந்த உடம்பு வந்து வெள்ளம் எடுத்துட்டு போய் அவங்க நிர்வாணமா இருக்கும்போது அங்க அவங்க இல்ல அந்த கிராமத்துல இருக்க வேப்பிலையை கட்டிட்டு அவங்க வராங்க. அந்த ஊர் கிராமத்துல மாயாசுரன் ஒரு அரக்கை வந்து அவங்க மக்களுக்கு ஒரு நோயை கொடுத்து அவங்க கூட்டம் கூட்டமா இறந்து போன பார்த்துட்டு என்ன பண்றாங்க, அவரை மாயாசுரனை அழிச்சுறாங்க. அழிச்சுட்டு சிவபெருமான் என்ன சொல்றாரு, நீ வந்து ஸ்ரீரங்கத்துல போய் நீ போய் அங்க இரு, அண்ணன் ஸ்ரீரங்கத்துல அண்ணன் கூட இருன்னு சொல்லிடுறாரு. அந்த அம்மா தனித்தனத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் என்ன பண்றாங்க, அகோரமா நெருப்பு பிடிச்சி எரியும் போது மக்கள் அங்க உள்ள மக்களும் தீயை அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அங்க உள்ள ஜீயர் சொல்றாரு, இந்த மாதிரி தனியா எடுத்து போய் பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது தனியா எடுத்துட்டு வராங்க. நான் அப்ப அசுரர் கேக்குது, நீங்க எடுத்துட்டு போங்க, என்னைய நான் ஒளி காமிச்சிட்டே போறேன், எந்த இடத்துல எனக்கு நானே இடத்த தேர்ந்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவங்களும் இந்த பல்லாக்குல சுவாமியை தூக்கிட்டு போறாங்க. ஒரு இடத்துல இருக்கும்போது இரவு முழுவதும் நீங்க அவங்க பயணம் இருக்கணும் அசதியில வச்சுறாங்க. வச்சுட்டு கொஞ்சம் அசதி நீக்கிறதுக்கு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அந்த இடத்துல இருந்து எடுக்க முடியல அவங்க சிலைய.
நான் இங்கேயே நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அந்த இடம் வேப்பங்காடா இருக்குது. அது எப்படி அந்த வேப்பங்காடை வந்துச்சுன்னா, சோழ நாட்டு இளவரசர் ஒரு சகோதரிக்கு பெரிய அரண்மனை கட்டி கொடுத்துருக்காரு. அந்த அரண்மனையை பாண்டிய நாட்டு மன்னன் வந்து போர் பிடிச்சி அதை அழிச்சிடுறாங்க. அந்த அரண்மனை இல்லாத இடமா போயிடுச்சு. அந்த இடத்துல வந்து வேப்பங்காடா இருக்குது. இந்த வேப்பங்காடு இருக்கிற இடத்துல இப்ப சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்க. இதுல ஆதி மாரியம்மன் பக்கத்துல இருக்காங்க. அந்த மாரியம்மனுக்கு வந்து விக்ரமாதித்தன் வந்து வந்ததா வரலாறு குறிக்கிறது, வரலாறு சொல்லுது. இப்போ வந்து இந்த சமயபுரம் இருக்கிறது விஜயநகர பேரரசர் அரசர் வந்து தெற்கு நோக்கி படையெடுத்து போகும்போது, நீ வந்து எனக்கு வெற்றியை கொடுத்தேன்னா உனக்கு நான் கோயில் கட்டி தரேன்னு சொல்றாங்க. அது மாதிரி வெற்றி அடைந்த பிறகு கோயில் கட்டி கொடுத்த இடம் வந்து இந்த சமயபுரம் மாரியம்மன். இப்போ வந்து இந்த இந்த சமயபுரம் மாரியம்மன்ல ஒரு பூச்சொரிதல் விழா நல்ல ஜெகஜோதியா நல்ல பிரசித்தி பெற்ற இருந்தது. நல்லா இருக்கும் பூச்சொரிதல் விழா. இந்த அம்மா எல்லாருமே மக்கள் பட்டினியா இருந்து விரதம் இருப்பாங்க. ஆனா இந்த அம்மா மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருப்பாங்க, பட்டினியா இருப்பாங்க. மாசி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் விழா நடக்கும். அப்போ அந்த அம்மாவுக்கு நைவேத்தியமா அவங்க சில்லு மாவு, பானக்கம், நீர்மோர், பாசி பருப்பு இதை வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அவங்க சோர்வு ஏற்படக்கூடாதுன்னா பூச்சொரிதல் விழா மக்கள் கூட்டம் கூட்டமா கால் பாத யாத்திரையா வந்து மாட்டு வண்டியெல்லாம் வரும். வந்து டிராக்டர்ல வந்து நிறைய பூச்செடிகள் வந்து அம்மாவுக்கு போடுவாங்க. அதுல ஸ்ரீரங்கத்துல முதல் பூ வரும். இந்த ஊர்ல வந்து இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அம்மா வந்து பட்டினியா இருக்கிறாங்கன்னு இந்த ஊர்ல இருக்கிற இந்த கிராம சுத்தியில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க. அதுல வெறும் சாதத்தை எடுத்து போட்டு சுடு சாதத்தை எடுத்து ஒரு மோரோ இல்லை தயிரை ஊற்றி சாப்பிட்டு உப்பு போடாம சாப்பிட்டு எழுந்திரிச்சுவாங்க. இந்த ஊர் மக்கள் இன்ன வரைக்கும் அந்த நடைமுறையில அவங்க அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது அந்த ஊர்ல வந்து சித்திரை திருவிழா நடக்கும். சித்திரை திருவிழா வந்து சித்திரை மாசம் பாருங்க, முதல் செவ்வாய்க்கிழமை தேர் ஏறுவாங்க. தேர் ஏறும்போது நல்ல ஒரு மக்கள் வெள்ளம் கூட்டமா இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் அங்கே குந்து இருப்பாங்க. அக்னி சட்டி எடுத்துட்டு வருவாங்க, அலகு குத்துவாங்க. மக்கள் திரளா வந்து பார்ப்பாங்க சித்திரை திருவிழாவுக்கு. நான் வந்து நான் சொல்லுவேன், மக்கள் ஒரு எனக்கு தெரிந்தவங்கள்ட்ட சொல்லுவேன், எனக்கு மக இல்லை, எனக்கு சமயபுரம் மாரியம்மன் தான் மக அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஊர் மக்கள்ல ஒருத்தங்கன்னு சொல்லுவாங்க, எனக்கு தோழி, சமயபுரம் மாரியம்மன் எனக்கு தோழின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறப்புக்கு அம்மா வந்து சமயபுரம் மாரியம்மன். அவங்க தேர்ல ஏறின பிறகு மக்கள் எங்கெங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க சமயபுரம் மாரியம்மன். அவ்வளோ பிரசித்தி பெற்றது இந்த அம்மா தேர். அப்போ ஒரு நாள் நான் வந்து 35 வயசு நடந்து போவேன். சத்திர பேருந்து நிலையிலேருந்து 20 கிலோமீட்டர்ல இருக்க கோயில் இருக்கு. நான் நடந்து பாத யாத்திரை போவேன். ஒரு நாள் ஒரு தடவை நான் போகும்போது எனக்கு காலில் வந்து ரொம்ப கல் குத்தி ரணமா இருந்துச்சு, நடக்க முடியல. தேர் ஏறினோன்னா, அம்மா எனக்கு ரொம்ப கால் நடக்க முடியல, எனக்கு வந்து ஏதாவது ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணி கொடுமான்னு அழுகுறேன். உடனே ஆட்டோ வந்தது. ஆட்டோ வந்துட்டு, அம்மா நான் உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரேம்மா அப்படி எனக்கு குடுக்கறத கொடுங்கம்மான்னு சொன்னா நான் ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு அது மாதிரி பிரசித்தி பெற்றவங்க இந்த அம்மா. நீங்களும் அம்மா வந்து நினைங்க, உங்களுக்கு கவலை இல்லாமல் வைப்பாங்க. மக்கள் உள்ளத்துல எல்லாத்துக்கும் குடியிருப்போம் சமயபுரம் மாரியம்மா. என் உள்ளத்துல குடியிருக்கிறாங்க அவங்க. எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். நன்றி, வணக்கம்.